சர்வம் சிவமயம். எல்லாருக்கும் வணக்கம். Simple la oru samayalஇல் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க. நல்லா காரசாரமாக செம்ம டேஸ்டான பொரியல். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது ஒயிட் ரைஸோட இந்த பொரியல் போட்டு பெனஞ்சி சாப்பிடும்போது அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்தோட டெட்லி காம்பினேஷன். முதல்ல ஒரு வானல் வச்சு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு 20லேருந்து 25 பூண்டு உரித்து தட்டி வச்சுருக்கேங்க, அதுவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பொடிசு பொடிசாக 2 வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டு லைட்டாக வதக்கிக்கலாங்க. கூடவே 2 பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கின மேலே உருளைக்கிழங்கு தோல் நீக்காமல் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாத்தூள். நான் நார்மல் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. 2 நிமிஷம் வதங்கினா போதுங்க. நல்லா வதங்கின மேலே உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு ஒரு 1லேருந்து 1.5 டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ உருளைக்கிழங்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடலாங்க. நல்லா வெந்த மேலே உருளைக்கிழங்குலேருந்து ஒரு வகையான ஸ்டார்ச் வெளியே வரும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் ரொம்ப திக்காக வேண்டாம், ரொம்ப தண்ணியாக வேண்டாங்க. இந்த மாதிரி பெசுறுனாப்பில் அந்த குழம்பும் தண்ணியும் பெசுறுனாப்பில் உருளைக்கிழங்கு இறக்கி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒயிட் ரைஸ்க்கு இந்த குழம்பு போட்டு பிணைஞ்சி சாப்பிடும்போது நல்லா காரசாரமாக உள்ளே போகுங்க. தயிர் சாதத்துக்கு சொல்லவே வேண்டாம், டெட்லி காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.